ரயில் வரப்போகிற நேரத்தில் ஜங்ஷனில் ஒருவித பரபரப்பு உண்டாகுமே, அத்தகைய சூழ்நிலை சம்மர் ஹவுஸுக்குள் நிலவியது. பாட்டிகள் எல்லாருமாக சேர்ந்து லட்சம் அப்பளங்களை இட்டு முடித்துவிட்டு கைமுறுக்கு, பருப்பு தேங்காய், தேங்குழல் முதலிய பட்சணங்கள் செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தனர். மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் நின்ற இடத்தில் நிற்காமல் ஆச்சா போச்சா என்று பம்பரமாக சுற்றி சுழன்று கொண்டிருந்தாள். ஐயாசாமி ஐயர், அம்மாஞ்சி வாத்தியார், சாம்பசிவ சாஸ்திரிகள், மாமா, மூர்த்தி அனைவரும் காலையிலேயே கிணற்றடியில் ஸ்நானத்தை முடித்துவிட்டு அன்றைய ஜோலிக்கு தயாராகி கொண்டிருந்தனர். பதினைந்து ஏக்கர் விஸ்தீரணமுள்ள சம்மர் ஹவுஸ் காம்பவுண்டுக்குள் பந்தல் போடுவதற்கான ஏற்பாடுகளில் தீவிரமாக முனைந்திருந்தான் பஞ்சு. இன்ச் டேப்பும் கையுமாக தோட்டம் முழுவதும் குறுக்கும் நெடுக்கும் அலைந்து எங்கெங்கு கால்கள் ஊன்ற வேண்டும் என்பதற்கு அடையாளமாக சுண்ணாம்பினால் வெள்ளைக்கோடு போட்டுக் கொண்டிருந்தான். வேலையாட்கள் கையில் கடப்பாறை சகிதம் பஞ்சுவின் பின்னாடு ஓடிக்கொண்டிருந்தனர். கிச்சனுக்குள் இருந்து வந்த கம்மென்ற வாசனை உள்ளே ரவா உப்புமா தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை அறிவித்துக் கொண்டிருந்தது. மொத்தமாக ரவா உப்புமா கிண்டுகிற போது வருகிற வாசனையே அலாதிதான் என்று மூக்கை உறிஞ்சி இழுத்தார் அம்மாஞ்சி. கருவேப்பிலை, இஞ்சி, எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய், மந்திரி முந்திரி பருப்பு இந்த ஐந்தும் சேர்கிற போது அடடா என்று நாக்கில் தண்ணீர் சொட்ட கூறினார் சாம்பசிவ சாஸ்திரிகள். பச்சை பசேல்னு வாழை இலைய போட்டு அதை மேல புகைய புகைய நெய்யோட மினுமினுக்கிற உப்புமா வைக்கிறப்போ அதுல கொட்டை கொட்டை விழிச்சுருக்கும் பாருங்க முந்திரி, அதை விரலால தள்ளி சாப்பிட்டா அந்த ருசியே விசேஷம்தான் என்றார் அம்மாஞ்சி. வாஷிங்டன் நகரத்துல வழா வாழை இலை போட்டு சாப்பிட்றது அதை விட விசேஷம் என்றார் சாம்பசிவரா சாஸ்திரிகள். எல்லோரையும் டிஃபனுக்கு வர சொல்றா ராக்ஃபெல்லர் மாமி என்று அழைத்தாள் மிஸ்ஸஸ் மூர்த்தி. இதோ ரெடியா காத்துட்டு இருக்கோம் என்று சொல்லியபடியே உள்ளே நுழைந்தனர் எல்லோரும். பஞ்ச் வரலையா, இப்ப என்ன டைம் ஆச்சு என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். செவனே கால் என்றார் அம்மாஞ்சி. எட்டு மணிக்கு நியூயார்க்ல இருந்து என் ஹஸ்பண்ட் வரார். அவர் பத்து மணிக்கெல்லாம் மறுபடியும் திரும்பி போயிடுவார். அதனால இவர் இங்க இருக்கிறப்போவே மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் எல்லாம் டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன் ஐயா சாம் என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். பிள்ளையின் ஃபாதரும் மதரும் வரலையேன்னு பாக்குறேன் என்றார் ஐயாசாமி. அவெல்லாம் இப்போ எட்டரை மணி பிளேன் வந்துடுவா என்று சொல்லிக்கொண்டே வந்தான் பஞ்சு. என்ன இன்னும் வேற யாரெல்லாம் வராங்க பஞ்ச் என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். பத்து பாத்திரம் தேய்க்கிறவங்களும் சந்தனம் அரைக்கிறவங்களும் வராங்க. வாழை இலை கட்டு, மாவிலை கொத்து, பரங்கிக்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், தேங்காய், வெற்றிலை, புஷ்பம் இவ்வளவும் இன்னொரு பிளேன்ல வருது. பத்து பாத்திரம் தேய்க்கிறவான்னா அது யாரு என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். டென் வெசல்ஸ் தேய்க்கிறவா என்று மொழிபெயர்த்து கோரினார் அம்மாஞ்சி. டென் வெசல்ஸ் தானா, டுவெண்ட்டி ஹண்ட்ரட் வெசல்ஸ்னா வேணும்னாலும் தேய்க்கட்டுமே என்று கூறினாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். பத்து பாத்திரம் என்றால் என்னவென்பதை மிஸ்ஸஸ் மூர்த்தி விளக்கி சொன்ன பிறகு ஓ ஐ சி என்று சீமாட்டி ராக்ஃபெல்லர் திரித்து சிரித்து கொண்டாள். பஞ்ச், பாத்திரம் தேய்க்கிறவங்கள நானே நேர்ல போய் ரிசீவ் செய்யணுமா? எத்தனை மணிக்கு பிளேன் என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். வேண்டாம் மேடம், நாங்க எல்லாரும் இருந்து நாங்க போனாலே போதும் என்று கூறிய பஞ்சு லல்லியை கடைக்கண்ணால் கவனித்தான். கோல்ட் ஸ்மித்ல எப்ப வர போறாங்க? அவங்க செய்ய போற ஜுவல்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. கழுத்துல ஒட்டியான், காதுல புல்லக், அப்புறம் what mister punch என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்.
புல்லக் இல்ல மேடம், புல்லாக்கு. அதை காதுல மாட்டிக்க மாட்டாங்க, மூக்குல போட்டுக்குவாங்க, இடுப்புல ஒட்டியானம் என்று சிரித்து கொண்டே கூறினான் பஞ்சு. ஐ சி, here ஒட்டியான், here bullock, here tally என்று அபிநயம் பிடித்து காட்டினாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். இதெல்லாம் போட்டுக்கணும்னா இந்தியன் ஸ்டைல் சாரியும் கட்டிக்கணுமே என்றாள் மிஸ்ஸஸ் மூர்த்தி. சாரி கூட தான் கட்டிக்க போறேன். பஞ்ச், நீ நாளைக்கே மெட்ராஸ் போய் கோல்ட்ஸ்மித் அனுப்பி வை. இந்தியால இருந்து எத்தனை கோல்ட்ஸ்மித் வேணாலும் வருவாங்களா? ஓ, இப்ப எத்தனை கோல்ட்ஸ்மித் வேணாலும் கிடைப்பாங்க என்றான் பஞ்சு. நான் கூட தோடும் பேசரியும் போட்டுக்க போறேன் என்றாள் லோரிட்டா. தோடும் பேசரியும் போட்டுக்கணும்னா காது மூக்கு குத்தாம எப்படி போட முடியும்? இந்த வயசுல காதை குத்தினா வலிக்குமே என்றாள் லோச்சனா. பரவாயில்ல, குளோரோஃபார்ம் குத்து குத்திடலாம். லோரிட்டா ஆசைப்படுறத பண்ணிடுவோம். அப்புறம் வேற என்ன நகை வேணும் லோரிட்டா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். டாலி என்றாள் லோரிட்டா. தாலியா? அப்படின்னா நீ கூட மேரேஜ் செய்துக்க போறியா என்று கேட்டுவிட்டு சிரித்தாள் மிஸ்ஸஸ் மூர்த்தி. நோ நோ, டாலி தான் ரொம்ப ஜாலியா இருக்குது, அதை நான் சும்மாவே கட்டிக்க போறேன் என்று கூறினாள் லோரிட்டா. அசடா இருக்க இந்த பொண்ணு, தாலி கட்டிக்க போறதாமே என்று கேலி செய்தார் அம்மாஞ்சி. தாலி வேணா கட்டிக்கட்டும், தங்கத்தால அம்மிக்கல் வேணாலும் உங்க செஞ்சு கட்டிக்கட்டும், உமக்கு எதுக்கே அந்த வம்பெல்லாம் என்றார் சாஸ்திரிகள். இலை போட்டாச்சு, எல்லாரும் சாப்பிட வாங்கோ என்று அழைத்தார் மாமா. மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரின் கேத்தரின், லோரிட்டா, மிஸ்ஸஸ் மூர்த்தி, லல்லி, அமெரிக்க பெண்கள் எல்லோரும் ஒரே வரிசையில் உட்கார்ந்து கொண்டனர். ஐயா சாமி, மாமா, அத்தை, பனாரஸ் பாட்டி முதலானோர் இன்னொரு வரிசையில் உட்கார்ந்து கொண்டனர். அம்மாஞ்சி வாத்தியாரும் சாஸ்திரிகளும் சந்தடி செய்யாமல் சமையல் கட்டு பக்கம் போய் ஆச்சாரமாக உட்கார்ந்து கொண்டார்கள். அப்பள பாட்டிமார்களுக்கு தனி பந்தி போடப்பட்டிருந்தது. முகூர்த்தமே வைக்கல, இதுக்குள்ள வேலைக்கு ஐநூறு இலை வளருது. இப்பவே இப்படின்னா கல்யாணத்தின் போது கூட்டம் எப்படி இருக்க போறதோ என்று கவலைப்பட்டார் சாஸ்திரிகள். கோடீஸ்வர பிரபு ராக்ஃபெல்லர் இருக்கார், செலவழிக்கிறார், உமக்கு என்ன கவலை என்றார் அம்மாஞ்சி. இந்த மாதிரி நாலு கன்னியாலம் பண்ணா கோடீஸ்வர பிரபு இருந்தாலும் இன்சால்வன்சி கொடுக்க வேண்டியதுதான். எல்லாத்துக்கும் செலவழிப்பா, கடைசியில வைதிகாலிட வரும்போது மட்டும் கை இழுத்துக்கும் என்றார் சாஸ்திரிகள். அதெல்லாம் இல்ல, ஆயிரம் வைதிகால் வந்தாலும் அத்தனை பேருக்கும் ஆளுக்கு ஐநூறு டாலர் கொடுக்க போறாளாம் என்றார் அம்மாஞ்சி. இன்னும் கொஞ்சம் ரவா புட்டிங் போடு என்று உப்புமாவை ரொம்பவும் ருசித்து சாப்பிட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். அதிலுள்ள கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் இவற்றையும் உப்புமாவுடன் சேர்த்து சாப்பிட வேண்டும் போலிருக்கிறது என்று எண்ணி அவற்றையும் சேர்த்து விழுங்கி கொண்டிருந்தாள். ரவா புட்டிங் எப்படி இருக்கு என்று மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரிடம் கேட்டான் பஞ்சு. ஹா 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 என்றாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். அந்த சீமாட்டி ஹா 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 என்று கூறியதை நன்றாய் இருக்கிறது என்று சொல்வதாக எண்ணிக்கொண்ட அம்மாஞ்சி, ராக்ஃபெல்லர் மாமிக்கு இன்னும் கொஞ்சம் ரவா புட்டிங் போடுங்கோ என்றார். ஹா ஹா ஹா, ஹாட், வெரி வெரி ஹாட், ரொம்ப காரம் என்று கத்தினாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். அடேடே, கிரீன் மிளகாயும் சேர்த்து சாப்பிட்டா போல இருக்கு, அதான் ஹா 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 என்று அலறுகிறார். ஐஸ் வாட்டர் கொண்டாங்கோ என்றார் அம்மாஞ்சி. சரியாக ஒன்பது மணிக்கு ராக்ஃபெல்லர் வந்து சேர்ந்தார். பிள்ளையின் தகப்பனார், தாயார், அவர்களை சேர்ந்த வாத்தியார் முதலியவர்களும் குறித்த நேரத்தில் வந்துவிட்டனர். Missus Rockefeller, this is Mister Ayyasam, bride's father, this is Mister Gopal Iyer, bridegroom's father என்று ஒவ்வொருவராக தன் ஹஸ்பண்டுக்கு அறிமுகப்படுத்தினாள். மிஸ்டர் ராக்ஃபெல்லர் சிரித்த முகத்துடன் அவர்கள் எல்லோரையும் how do you do, how do you do என்று குசலம் விசாரித்தபடியே கை குலுக்கி மகிழ்ந்தார்.
மணப்பெண்ணும் மாப்பிள்ளையும் எப்ப வராங்க என்று அவர் விசாரித்த போது முகூர்த்தம் வச்சதும் வந்துருவாங்க என்றார் மூர்த்தி. முகூரட்டென்றால் என்று கேட்டார் ராக்ஃபெல்லர். முகூரட்டென்றால் மேரேஜ் நடக்கிற டைம் என்று தன் ஹஸ்பண்டுக்கு விளக்கி சொன்னாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். ஐ சி, முகூரட்டுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிடலாமே என்றார் ராக்ஃபெல்லர். அதுக்கு தான் அரேஞ்ச்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, இன்னும் டென் மினிட்ஸ்ல ரெடி ஆயிடும். அதுக்குள்ள உக்ரான அறையை பார்த்துடலாம் வாங்க, இப்பதான் இந்தியால இருந்து ஃப்ளவர்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்திருக்கு என்று அழைத்தாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். உக்ரான அறையில் மலை போல் குவிக்கப்பட்டிருந்த பூசணிக்காய்களையும் புடலங்காய்களையும் கண்ட ராக்ஃபெல்லர், பூசணிக்காயும் புடலங்காயும் மட்டும் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் போல இருக்கு, they look like Indian sadhus with holy ash என்றார். அவற்றின் நேச்சரே அப்படித்தான் என்றான் பஞ்சு. ஒரு பூசணிக்காயை கையினால் தூக்கி பார்த்தார் ராக்ஃபெல்லர். அதன் காம்பு பிடித்து தூக்குவதற்கு வசதியாக இல்லாமல் போகவே கீழே நழுவி விழுந்து விட்டது. அவ்வளவுதான். உடனே அத்தனை பூசணிக்காய்களுக்கும் பிளாஸ்டிக்கில் கைப்பிடி பிக்ஸ் செய்து விடும்படி உத்தரவு போட்டு விட்டார் அவர். டிராயிங் ஹாலில் பெரிய பெரிய கார்பெட்டுகளை விரித்து சா தாம்பூலம், சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாவற்றையும் எடுத்து வைப்பதில் கவனம் செலுத்தி கொண்டிருந்தனர் பஞ்சுவும் லல்லியும். எல்லாரும் ஹாலுக்கு வரலாம் என்று அழைத்தார் அம்மாஞ்சி. இவர்தான் அம்மாஞ்சி, வெரி ஹியூமரஸ் சயின்டிஸ்ட் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். அப்பளங்கள் ஆகாசத்தில் பறந்த செய்தியை பற்றி விசாரித்தார் ராக்ஃபெல்லர். அது உங்களுக்கு எப்படி தெரியும், நியூஸ் பேப்பர்ல படித்தீங்களா என்று வியப்புடன் கேட்டுக்கொண்டே உள்ளே சென்று அப்பளம் ஒன்றை கொண்டு வந்து கணவனிடம் காட்டினாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். ராக்ஃபெல்லர் அதை கையில் வாங்கி பார்த்துவிட்டு, வெரி லைட் திங், அதனால்தான் பறந்துட்டு இருக்கு என்றார். இருபதாயிரம் அப்பளங்கள் பறந்துட்டுது. அப்புறம் பேப்பர் வெயிட்லாம் வரவழைச்சு ஒவ்வொரு அப்பளத்தின் மீதும் வச்சு வச்சுட்டோம் அப்புறம் அப்படின்னா மிஸ்ஸஸ் ராக். ராக்ஃபெல்லர் தம்பதியர் உட்கார்றதுக்கு சோஃபா கொண்டு வந்து போட சொன்னான் பஞ்சு. வேண்டாம், நாங்களும் தரையிலேயே உட்கார்றோம் என்று கார்பெட் மீது உட்கார்ந்து கொண்டார் ராக்ஃபெல்லர். கோடீஸ்வர பிரபு, கிஞ்சித்து கர்வம் இருக்கா என்று கூறி மகிழ்ந்தார் அம்மாஞ்சி. பிள்ளை வீட்டு வாத்தியார் அப்பு சாஸ்திரிகள் முதலில் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து பூஜை செய்தார். பிறகு பஞ்சாங்கத்தை புரட்டி ஏப்ரல் மாதத்தில் உள்ள முகூர்த்த நாட்களை எல்லாம் வரிசையாக சொல்லிக் கொண்டு வந்தார். ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை ரொம்ப ஸ்லாக்கியமான முகூர்த்தம் என்றார் அம்மாஞ்சி. அப்படின்னா அன்னைக்கே வச்சுடலாமே என்றார் பிள்ளைக்கு தகப்பனார். எனக்கும் சம்மதம் தான் என்றார் பெண்ணுக்கு தகப்பனார். எதுக்கு பெண்களையும் ஒரு வார்த்தை கேட்டுடுங்கோ, அவ சௌகரியம் எப்படியோ என்றார் அம்மாஞ்சி ஒரு அசட்டு சிரிப்புடன். பெண்ணுக்கு அம்மா, பிள்ளைக்கு தாயார் இருவரும் தனியாக போய் ஏதோ பேசிவிட்டு திரும்பி வந்து ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி இருக்கட்டும், அன்றைக்கு சௌகரியம்தான் என்றனர். எதுக்கு நீங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா போய் ஏதோ சீக்கிரட்டா பேசிட்டு வரீங்க என்று கேட்டார் மிஸ்ஸஸ் ராக். மூர்த்தியின் மனைவி லோச்சனா மிஸ்ஸஸ் ராக்கை உடனே அழைத்து சென்று அந்த சீமாட்டியின் காதோடு ஏதோ ரகசியமாக கூறினாள். விஷயத்தை புரிந்து கொண்ட மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் சிரித்துக்கொண்டே லோச்சனாவுடன் வெளியே வந்தாள். அப்பு சாஸ்திரிகளே, நீங்களே உங்க கையால மஞ்சளை தடவி முகூர்த்த பத்திரிகை எழுதிடுங்க. காட்டன் சார், பஞ்சுவுக்கு ஆங்கில பெயர், நீங்க எல்லாரும் சந்தனம் தாம்பூலம் கொடுக்கலாம் என்றார் அம் அம்மாஞ்சி. முதலில் ராக்ஃபெல்லர் பிரபுவுக்கு சந்தனம் கொடுத்தான் பஞ்சு.
சந்தனத்தை தொட்டு வாசனை பார்த்துவிட்டு கைக்குட்டையில் துடைத்து கொண்டே லிக்விட் சாண்டல் எக்ஸலண்ட் என்று கூறி தாம்பூலம் பெற்றுக்கொண்டார் ராக்ஃபெல்லர். ஐயாசாமி ஐயர் மனைவி மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரிடம் குங்குமத்தை கொடுத்து, ராக்ஃபெல்லர் மாமி இதை நெற்றியில் இட்டுக்கோங்கோ என்றாள். மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் அதை வாங்கி நெற்றியில் இட்டுக்கொண்ட போது பெண்கள் அனைவரும் சிரித்து கொண்டே, மாமிக்கு கொசுவம் வச்சு புடவையும் கட்டிட்டா சுமங்கலி பிரார்த்தனையில உட்கார வச்சுடலாம் என்றனர். முகூர்த்த பத்திரிகை எழுதி முடிந்ததும் அதை வெள்ளித்தட்டில் வைத்துக் கொண்டு போய் ஒவ்வொருவரிடம் காட்டினார் அம்மாஞ்சி. எல்லோரும் பத்திரிகையை தொட்டு ஆசீர்வாதம் செய்தனர். இன்னும் டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்கு, இம்மீடியட்டா இன்விடேஷன் பிரிண்ட் ஆனோம், அதுதான் ரொம்ப முக்கியம், அர்ஜென்ட் என்றார் ஐயாசாமி. மிஸ்டர் பஞ்ச், இன்னைக்கே நீங்க மெட்ராஸ் போய் அங்க நமக்காக ஒரு ஏஜென்ட்டை பார்த்து பேசி ஏற்பாடு பண்ணிடு. நமக்கு எந்த டயத்துல எது வேணாலும் இந்த ஏஜென்ட் தான் வாங்கி அனுப்பணும். உனக்கு தெரிஞ்ச ஆசாமிங்க யாராவது இருக்காங்களா? ஓ எஸ், பாப்ஜின்னு மெட்ராஸ்ல ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு, மேரேஜ் கான்ட்ராக்ட் தான் அவருக்கு தொழில் என்றான் பஞ்சு. வெரி குட்டா போச்சு, நீ அவரையே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துரு. அவரோட போய் டெல்லியில ட்ரங்க்ல பேசி வேண்டியதெல்லாம் அனுப்ப சொல்லிடலாம். எஸ் மேடம், பந்தக்கால் முகூர்த்தத்தையும் இப்பவே நடத்திடலாமே என்றான் பஞ்சு. ஓ நடத்திடலாம், அதுக்கு என்ன செய்யணும்? உங்க ஹஸ்பண்ட் கையால அஸ்திவாரம் போட்டு காலை ஊன்றிட்டா போதும் என்றான் பஞ்சு. ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் சொல்லுங்க என்றார் ஐயாசாமி. பந்தக்கால் போட வேண்டிய இடத்தில் தேங்காய் உடைத்து பூஜை செய்தார் அம்மாஞ்சி. ஒரு பந்தக்காலின் நுனியில் மஞ்சள் பூசி மாவிலை கொத்தை கட்டினார் அப்பு சாஸ்திரிகள். ராக்ஃபெல்லர் தமது கையினால் அஸ்திவாரம் போட்டு பந்தக்காலையும் ஊன்றிவிட்டார். அவ்வளவுதான். இதற்குள் மணி பத்து ஆகிவிடவே ராக்ஃபெல்லர் பிரபு எல்லோரிடமும் விடை பெற்றுக்கொண்டு நியூயார்க் புறப்பட்டு விட்டார். அவர் சென்ற சில நிமிஷங்களுக்கெல்லாம் பஞ்சுவும் கிளம்பிவிட்டான். இரண்டே தினங்களில் சென்னையிலிருந்து கல்யாண பத்திரிகைகள் அச்சாகி வந்துவிட்டன. பத்திரிகையின் பின்பக்கத்தில் வாஷிங்டன் நேஷனல் ஏர்போர்ட்டிலிருந்து சம்மர் ஹவுஸுக்கு போகிற மார்க்கத்தையும் படம் போட்டு காட்டியிருந்தான் பஞ்சு. அதை கண்ட Missus Rockefeller, very good idea என்றாள்.